எப்பவுமே ஹாட்டு.
சவுண்ட் பத்தல, சவுண்ட் பத்தல இன்னும்.
வந்தாங்க என்ன
இல்ல இல்ல அண்ணா, நான் உங்களோட வீடியோ பாப்பேன்.
அப்படியே தேசிக்காய் எல்லாம் புழிஞ்சு பார்க்குற பீச்சில் இருக்கிற எல்லாருமே பயந்து ஓடிக்கொண்டிருக்கிற காலத்துல இந்த மாதிரி விளையாட்டுகள் இல்லை. தலாணி எல்லாம் கொண்டு வந்து அப்படி படுத்திருக்கிறோம். வணக்கம். சீனி போட அப்புறம் அப்பதான் நல்லா இருக்கும்.
எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வருவோம்.
என்ன மாதிரி போகுது அண்ணா? பிசினஸ் எல்லாம் நல்லா போதா? சுட்டு கொண்டிருக்கணும். போலீஸ் பாதுகாப்பும் அதிகளவாக இருக்குது. தீபிகாவும் வந்திருக்கிறாவாம். வணக்கம் ரோவலே, எல்லாரும் அப்படி நல்ல சோமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமா இருக்கேன், நீங்கள் நல்ல சோமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நாங்கள் Trincomalee யில இருக்கிற நகரத்துல இருக்கிற நாங்கள் பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். இங்க இன்றைக்கு 8ஆம் தேதி பெரிய அளவில் ஒரு டிஜே ஃபங்க்ஷன் நடக்க போகுது. டிஜே ஃபங்க்ஷன் மட்டும் இல்லாம இங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஹார்னிவலும் இருக்குது. அதை விட சுத்தி வர கணக்க உணவகங்களும் வந்திருக்குது. இன்றைக்கு அந்த காணொலியா தான் இருக்க போது. முக்கியமாக இந்திய பிரபலங்கள் வந்திருக்கணும். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா டிஜே தீபிகாவும் வந்திருக்கிறாவாம். முதல் இரண்டு சத்தியமா எனக்கு தெரியாது. இப்ப இந்த ஆராய்ச்சி பாத்துல பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ்ல இருக்கிற டிஜே பண்ணில கொஞ்சம் பிரபல்ஜமானு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். பார்ப்போம் இன்றைக்கு என்ன மாதிரி இந்த டிஜே ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு சொல்லி. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னா ஏகப்பட்ட மக்களும் வந்திருக்கணும். நேற்றும் இந்த ஃபங்க்ஷன் நடந்தது. இன்றைக்கு இன்னும் அதிகளவான மக்கள் வரவேணும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன். சொன்னா இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தெரியும் தானே, சும்மா நாள்லயே ஆட்கள் கூடுதலாக பீச்சில் வந்து நிற்பினோம். அது ஞாயிற்றுக்கிழமைண்டா சொல்லி வேலையில்லை, அவ்வளவுத்துக்கு மக்கள் வருவினம். உறவுகள்ட்டையும் கேட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இந்த ஃபங்க்ஷன் இருக்குது, எப்படி உங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னா வாரத்தின் இறுதி நாள், இந்த நாள்ல எல்லாருமே சந்தோஷமா இருக்கத்தான் ஆசைப்படுவினம். அந்த வகையில இந்த மாதிரி நிகழ்வுகள் எப்பயாவது இருந்துட்டு நடக்கிறது நல்ல விஷயம்தான். தொடர்ச்சியா நடந்தால் அது நல்ல விஷயம் இல்லை. எப்பயா இருந்து நடந்தால் மக்களுக்கும் எல்லாருக்கும் நல்ல சந்தோஷமா இருக்கும். எல்லாரும் ஒரு இடத்தை, அதாவது கோயில் திருவிழா பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லா உறவுகளும் வந்து ஒரே இடத்தை மீட் பண்ற மாதிரி இதுவும் அதே மாதிரி தான். எல்லா உறவுகளும் அந்த ஒரு இடத்தை மீட் பண்ணி சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு தருணத்தை ஏற்படுத்தி தரும். ஓகே சகோதரங்கள், யாராவது சொல்லி புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தருவாங்க. இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நாங்கள் Trincomalee பீச்செலாம் நிற்கிறோம். என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். என்ன மாதிரி உணவகங்கள் இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீஸ் பாதுகாப்பும் அதிகளவாக இருக்குது. அதையும் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வேறங்கவன் இதில் தான் மேடை இருக்குது. இதெல்லாம் அந்த டிஜே நடக்க போகுது. டிஜே மட்டும் இல்லாமல் பாடல்களும் பாடுவினம். இந்த இடத்துல இருந்து உங்களை சூம் பண்ணி இப்போ காட்டுறேன் பாருங்கோ. இவ்வளோ மக்கள் அப்படி பீச் அடியில் நிற்கிற வேண்டிய பாருங்கோ. ஏன்னா இரவு ஆக ஆக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இருந்தெல்லாம்
Trico Funfair 2025. ஆம், இன்றைய நாள் இறுதி நாள் அது of Eastern Province, Mr. Jayantha Lal Ratnasekara, whose leadership continues to inspire and guide our province towards progress.
இன்றைய நாள் எங்களுடைய trico ஃபன்ஃபேருடைய இறுதி நாளை நாங்கள் சிறப்பிப்பதற்காக எமது கிழக்கு மாகாண கௌரவ ஆளுநர் அவர்களையும், அது மட்டுமல்லாது இன்றைய தினம் எங்களுடைய முதல் நாள் நிகழ்விலும் கலந்து இறுதி நாள் நிகழ்விலும் எமக்கு புத்துணர்வை வழங்கிக் கொண்டிருக்கின்ற எமது பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ரோஷான் அவர்களுக்கும் இந்த இடத்தில் எமது மனமார்ந்த நன்றிகளை கூறுவதில் கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாது இந்த நிகழ்வை எமக்கு முற்றுமுழுமையாக அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஆட்சி சுவையூட்டியினுடைய உரிமையாளர் ரங்கா அவர்களுக்கும் இந்த இடத்தில் மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொண்டு, அது மட்டுமல்லாது இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற அந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் இந்த நிகழ்வை பார்வையிடுபவர்கள் மற்றும் எங்களுடைய இன்றைய நாள் இறுதி நாள் நிகழ்வை சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற எமது அனைத்து உள்ளங்களையும் இந்த இடத்தில் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நிகழ்வை ஆரம்பிக்கும் முகமாக முதலாவது வரவேற்பு மற்றும் இந்த புத்துணர்வை வழங்கக்கூடிய உரையை வழங்குவதற்காக எமது மதிப்புக்குரிய சமூக சேவகர் நிக்லஸ் அவர்களை இந்த மேடையை வந்து ஒரு சில வார்த்தைகளை வழங்கி இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கும்படி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னா முதலாவதாக இங்க ஐஸ்கிரீம் வேன் வந்திருக்குது. அப்படி ஒவ்வொரு இடங்களா நான் உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி. இந்த பாருங்க, ட்ரிங்கோ ஆரஞ்சு ரெடியா. ஒரே ஒருத்தன் தாண்டா சவுண்டு போடுறான் ஓவண்டு. இதுல சாப்பாடை பாருங்க, 250 ரூபாய்க்கு சாப்பாடு இருக்குது. வேறங்க இந்த இடத்துல 250 ரூபா தானா. இந்த மாதிரி ஏகப்பட்ட கடைகள் இருக்கு. என்னென்ன கடைகள் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு அப்படியே நான் காட்டிக்கொண்டே போறேன், சரியோ? இப்போ என்னன்னு சொன்னா இங்கால பாபிக்யூ வந்து இருக்குது. அப்படி அங்கால போனோம்னு சொன்னா அங்கால தோசைகள் மற்றது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்டதில் இருக்கு. நாங்கள் போய் அதை முதலாக சாப்பாடு விஷயம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சாப்பிட போறது இல்லை, அப்படியே பார்த்துட்டு அதை காட்டி போட்டு அங்கால போய் என்ன நடக்குன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க. இந்த பாருங்க, இதில் பாபிக்யூ அப்படியே சுட்டு கொண்டிருக்கணும். பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. அங்கால ரொட்டி எல்லாம் போட்டு கொண்டிருக்கணும். அப்படியே பாருங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லி அப்படியே ஒவ்வொரு கடையாக நான் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். அப்படியே ரொட்டி போடுறதை காட்டுறேன் அன்னைக்கு. அண்ணன் எந்த பாபிக்யூ கடை இருக்கா இங்க?
கிண்ணி இல்லை, கிண்ணியா சூறாங்க அது.
ஆ, இங்கே கடை இருக்குதா?
சாரி, எங்கே இல்லை, நோமலா நோமலா.
நீங்கள் நார்மலாக வந்து போட்டிருக்கீங்க அப்படியா? ஆ சரி, சந்தோஷமா. இப்போ என்ன பிஸ்னஸ் எல்லாம் நல்லா போதா?
பிரச்சனை இல்லை, நல்ல.
வந்து சாப்பிடுவோம், முடியல வர்றோம். சரி, ஓகே.
அப்படி எங்கால அந்த பொல் ரொட்டியும் சம்பளம் சாப்பிடலாம் தான் என்ன பிரச்சனையா போடும். பொல் ரொட்டியும் சம்பளம் சாப்பிட்டா. ஆ அப்படி ஓ தெரியுது, வடிவா தெரியுது. என்ன அறி போகுது அக்காங்க?
அக்கா இங்கே வீட்டை போயிட்டாங்க.
ஆ இப்போ தோசை ஒன்றும் போடல, இன்றைக்கு ரொட்டி தானோ?
தோசை தோசை, பொல் ரொட்டி, மசாலா தோசை, முட்டை தோசை எல்லாம்.
பொல் ரொட்டி. ஆ பொல் ரொட்டி மசாலா தோசை நேற்று காட்டுறேன் அக்கா, நேற்று காட்டுறேன், இன்றைக்கு உங்களை காட்டுறேன்.
முட்டை தோசை அங்கே அங்கே கடை.
அங்கா கடையா?
ம், இங்கே அக்கா நிற்பான், அங்கே நான் நிற்பேன்.
இங்கே ஆ ரெண்டு கடை அங்காலையும் இருக்கு.
ரெண்டு கடை அங்கே இருக்குது.
என்ன அடே ஜூஸ் கடையும் இருக்கு என்னங்க? அப்போ அங்கே இளநீ கடை இப்படியே பார்த்தேன், அப்படியே இல்லை.
அது விடியலை விடியலை, இங்கே இரவில்
இன்றைக்கு பெரிய ஒரு க்ரௌட் ஒன்று எதிர்பார்க்கலாம். என்ன எத்தனை மணி வரட்டும் ஃபங்க்ஷன்?
இந்த பிள்ளை பார்க்கலாம். இருவா ஒரு 12 மணி விட்டு இருக்கு இன்றைக்கி.
12 மணி வரட்டும். என்ன நான் நேற்று வந்து அப்படி வெள்ளன போயிடறேன், இன்றைக்கு ஃபுல்லாக இப்போ கொண்டு ஒரு இதில் வந்திருக்கிறேன்.
ம்,
என்ன வேறு நடந்த நேற்று டிஜே நல்லா நடந்தது என்ன?
நேற்று நல்ல நிகழ்ச்சி நடந்து, நல்ல பாட்டு அடித்தாங்க, நல்லா இருந்துச்சு. நேற்று கூட்டம் விட செம கூட்டம், செம கூட்டம் ஆக்கள்.
ஆ ஓ இப்பயே சரியான கூட்டமாக தானே இருக்குது, இப்பயே கடன் கூட்டமாக இருக்குது.
இப்போ ஒரு இன்னும் கொஞ்சம் நேரத்தை பார்க்க ரோட்டில் எவ்வளோ கூட்டம் வரும்
ம் இப்போ இதுதான் எனக்கு முதல் தரம், அதாவது Trincomalee யில் ஒரு பெரிய ஒரு இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனை பார்க்குறது.
பார்க்குறது.
நார்மலாக கோயிலுக்கு வந்து போயிருக்கிறேன், இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வேற இல்லை. இப்போ என்ன மாதிரி இப்படி ஒவ்வொரு வருஷமும் நடக்கிறதோ?
ஒவ்வொரு வருஷம் இல்லை, 5 மாதத்துக்கு ஒரு அப்படி சில நேரம் வரும். ஒரு வாரம் ஒரு மாதம் செய்வாங்க.
ஆ 5 மாதத்துக்கு கொண்டு வந்தால் இப்போ நார்மலாக ஒவ்வொரு ஃபங்க்ஷனை போகிறது. இப்போ சித்திரை வருஷம், மற்றது இந்த மாதிரி பெருநாள்.
பெருநாளைக்கு குஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ சித்திரை வருஷம் வரைக்கும் அந்த கிரௌண்டுக்குள்ளே போடுவாங்க. அது வந்து கிரௌண்டுக்குள்ளே போட்டு சுற்றி வர அடைப்பாங்க. அது டிக்கெட். இது வந்து எல்லாருக்கும் ஃப்ரீ.
ஆ
அதால் ஆக்கள் சனம் கூடும், அங்கே குறையும் இங்கே கூடும், அவ்வளோதான்.
ஆ இங்கே கூட இது புரியுதானே?
ம்,
இப்போ 14 15ஆம் தேதி நிலாவளியில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது போல. என்ன என்ன மாதிரி ஃபங்க்ஷன் அது?
அதுவும் இப்படி தான், இப்படி தான், ரெண்டு தான்.
இப்படி தானே என்ன?
ஆனால் அதுக்கு
ஆ அதுக்கும் வருவீங்களாக்கா? அப்படி சொல்லிவிடுங்க அதுக்கும்.
அதுக்கும் நாங்கள் வருவோம்.
ஆ
இதான் ஒரு தங்கச்சி.
ஆ தங்கச்சியோ? அப்போ நீங்கள் பொல் ரொட்டியும் சம்பளம் அப்படியா?
நாங்கள் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வருவோம்.
எல்லா ஃபங்க்ஷனுக்கும் சந்தோஷம்.
ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான் வருவோம்.
ஆ
ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான் வருவோம்.
ஆ அப்படி அவன் முகம் இருக்கு என்ன அக்கா தங்கச்சியா? ஓகே, அப்படி போயிட்டாங்க பக்கத்தில் வாரோம் என்ன நாங்கள். சரி ஓகே, சந்தோஷம். வாங்க ஜூஸ் குடிப்போம், வாங்க ஜூஸ் குடிப்போம், வாங்க ஜூஸ் அண்டா குடிக்கலாம், பிரச்சனை இல்லை. எங்களுக்கு அந்த போட்டு தாரே மாதிரி ஜூஸ் போட்டு தாரீங்களா? ஆ இளநீ போடுங்க. சீனி போடாமல் போடல, அதோ சீனி போடாமல் போடுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். இளநீ ஜூஸ் என்னென்னு சொன்னால் கொஞ்சம் பழையபடி உடம்பை அந்த ஃபிட்னஸை கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். ஆகையால் சீனியை குறைப்ப கொண்டிருக்கேன். ஓரளவுக்கு சாப்பிட்றேன் நான். ஓ சந்தோஷம். நன்றி. சீனி போடாட்டி இனிக்குமோ?
ஆ, என்ன தெரியாது.
இனிப்பு குறைவாக இருக்க நினைக்கிறேன். அப்படியோ?
ஓ.
ரெண்டாலும் ஓகே, சீனி போடாட்டி தான் அந்த இல்லாட்டி சுகர்லாம் கூட அந்த கிளறி இருக்கிறதால சுகர் சாப்பிடக்கூடாது இப்போதைக்கு. குறைஞ்ச ஒரு 2 மாதம் 3 மாதமாவது சுகரை கட் பண்ணி வைக்க வேணும். இதில் வேறங்க அந்த வழுக்கல் எல்லாம் போட்டு இப்போ அடுத்ததான் நாங்கள் இப்போ இந்த இளநியை குடிச்சிட்டு எங்கே போக போகிறோம்னு சொன்னால் அங்கால அந்த கார்னிவல் நடந்து கொண்டு இருக்குது. ஆ சீனி வேண்டாம், கார்னிவல் நடந்து கொண்டு இருக்கு. அப்போ அங்கே தான் போக போகிறோம் நாங்கள் அடுத்ததா. அப்படியே தேசிக்காய் எல்லாம் புழிஞ்சு பார்க்குறதுக்கு வேறு லெவல்லாம் இருக்குது. அங்கே வேட்டா, அங்கே யாழ்ப்பாணத்தில் ரியோ ஐஸ்கிரீம் மாதிரி இங்கே லியோ ஐஸ்கிரீம் இருக்கு போல. அந்த பக்கம் அங்கே லியோ ஐஸ்கிரீம். கிட்டத்தட்ட இங்கே ரிங்கோக்கு வந்ததுக்கு அதிகளவாக இங்கே தான் நாங்கள் ஜூஸ் குடிச்சிருப்போம். இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டவுனில் காளி கோயில் அடியில் இருக்குது பக்கத்தில். இதுக்கா வைக்கப்படுறீங்க, இதுக்கா வைக்கப்படுறீங்க? ஆ ஸ்டோவில் எல்லாமே குடிக்கல. ஏன்னு சொன்னால் இதில் அந்த வழக்கில் இருக்குது தானே. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் பாபிக்கு போட்டு இருக்கணும் ஸ்பெஷல் ஆஃபரா இன்றைக்கு 1600 ரூபாய்க்கு போகுது. இந்த வேறங்க என்ன மாதிரி சொல்லி அந்த மிஷின் தான் பிடிக்கணும். ஏன்னு சொன்னால் அந்த மிஷின் பிடிச்சா தான் அந்த காற்றுக்கு நல்லா சூடாகும். அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட மக்கள் வந்து கொண்டு இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு 7-8 நாள் இருக்கும் கடை, ஒரு 10 நாள் ஓப்பன் பண்ணுவாங்க. சரி சந்தோஷமா? ஓ
செல்ஃபி இருக்கு. நாங்கள் யாழ்ப்பாணம் உங்களோட கடையை வந்திருக்கோம்.
சந்தோஷம். ஆ யாழ்ப்பாணத்துலையா?
இவர் யாழ்ப்பாணம் சங்காலாம் இருக்கு.
சொல்லிவிடமா? அப்போ பக்கம் தானே. ஓ அப்போ ஒரு 3 4 தரம் போனோம் ஒரே வருது.
அடிக்கடி வீடியோ பார்க்குறேன் நான் டிக்டாக்ல.
அப்படியா? வணக்கம்.
வணக்கம், நான் மீடியா சங்க தலைவர். இப்போ ஒரு 7 மணிக்கு ஒரு இவங்கட இந்த வந்திருக்கிற இவங்களோட மியூசிக் டீமோட ஒரு சந்திப்பு ஒன்று இருக்கண்டு காய்ச்சவியல். உங்களுக்கு வசதி என்ன, நீங்கள் அதுலேயும் வந்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
ஆ ஓகே. எங்க?
இந்த கெஸ்ட் ஹவுஸில் நாங்கள் இந்த இப்போ எம்பி பேச போகிறார், அந்த இடத்துல நான் நிற்பேன்.
ஆ
என்ன நம்பர் வேணும்னு எழுதி எடுத்து வைங்க, நான் அடிச்சு விடுங்க. நான் இப்போ டேட்டா இல்லாமல் இருக்கேன், நான் டேட்டா
7 மணி ஆக போகுது. 7 மணி
ஓ இப்போ இந்த முடிய அங்கே
அவரை தெரியும் எனக்கு, அவரை டிஜே அண்ணே.
அப்போ அவரோட கழிச்சு கொள்ளுங்க. இப்போ 7 மணிக்கு இருக்கான்னு சொன்னாவே இருக்கான்னு கேளுங்க.
அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சவர்மா கடைகள் இருக்குது. சவர்மா அப்படி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடை, பேட்டிஸ் ரோல் எல்லாமே இருக்குது. என்னென்னு தெரியல, சும்மா அடிச்சு விட்றேன். பேட்டிஸ் ரோல் தெரியாது. இந்த இடத்துல பாருங்க எவ்வளோ பேர் வந்திருக்கிறோம்னு சொல்லி. இப்போ இன்றைக்கு கடும் சனமாக இருக்குது. நேற்று இந்த நேரத்துக்கு இதில் இருந்த மாதிரி ஒரு அரைவாசி பேர் தான் இருந்திருக்கணும். இன்றைக்கு உண்மைக்கும் சொல்லி வேறே இல்லை, ஏகப்பட்ட பேர் வந்திருக்கணும். இனி போக போக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடமே நிற்கிறதுக்கே, அதாவது ஒரு இடைவெளி, அதாவது குண்டூசி விழுகிறதுக்கு கூட இடைவெளி இருக்காது. அவ்வளோத்துக்கு மக்கள் வருகிறோம் நான் எதிர்பார்க்கிறேன். என்னன்னு சொன்னா இந்த மக்கள் கூட்டத்தை பார்க்கவே எல்லாம் விளங்குதுன்னு சொன்னா, அதை விட முக்கியமாக இது ஒரு ஃப்ரீ ஷோ, அதாவது இலவசமான ஷோ. ஆகையால எல்லாருமே வரவினம். சண்டை சச்சரவுகள் வராமல் இருந்தால் நல்லம், அது மட்டும்தான் நல்ல விஷயம். என்னன்னு சொன்னா அப்படியான விஷயங்கள் வரைக்கும் தான் அந்த நிகழ்வுகள் எல்லாம் புலம்புறது. இந்த மாதிரி சண்டை சச்சரவுகள் வராட்டி நல்லபடியா அந்த நிகழ்வுகள் போகும். கூடுதலாக இந்த மாதிரி நிகழ்வுகள்ல சின்ன சின்ன சண்டைகள் வாரது நார்மல் தானே. என்ன?
அண்ணா வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
பிக் ஃபேனா?
சந்தோஷம், நன்றியா.
எப்போ கடை ஓப்பன்?
கடை ஒரு 10 நாள் 10-15 நாள் ஓப்பன் பண்ணிடுவேன்.
10 நாளைக்கு
கிட்டத்தட்ட கடை வேலை முடிஞ்சு நீ உடுப்பு போட்டால் தெரியும். உடுப்பு வந்து இறங்கிட்டது. எனக்கு கொஞ்சம் அந்த இதுகள் செட் பண்ண வேணும்.
நானே எதிர்பார்த்துட்டேன். எப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன்.
ஆ அப்படியா? நீங்கள் இங்கே டவுனா இல்லை?
இங்கே தான்.
டவுன் தானே?
ஓ, நான் நீங்கள் தான்
பொடியங்கள் வெக்கப்படுறாங்க, பயப்படையில வெக்கப்படுறாங்க.
பயப்படா. வாங்கடா, வந்து கழிச்சிட்டு போங்கடா.
வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கிறீங்க?
எல்லாம் உங்களோட
இந்த கடை திறக்கலையா? அது
கடை ஒரு 10-15 நாள் வேலை முடிஞ்சுது கிட்டத்தட்ட. அது சும்மா வச்சிருக்கிறது, கதை கேட்கும், கேட்டா போடுறது, நல்ல கதையா போட்டா போடுறது, இல்லை அடி வெட்டி விடுறது. இது 5-6 மாதத்துக்கு ஒருக்கா நடக்கும் இந்த மாதிரி ஃபங்க்ஷன். என்ன நல்லா தான் இருக்குது.
நிலாவில் நடக்க போகுது.
எல்லா வழியில 14 15 இருக்குதுன்னு சொல்லிருக்கோம்.
நிலாவில் 14 மணிக்கு
இதே டிஜே தானே என்ன?
அது மியூசிக் படிக்க போகிறாங்க.
ஆ
சரி, வேற பாட்டு படிக்கு.
பாட்டா? இங்க பாட்டு இல்லையா?
இங்கே பாட்டு இங்கே டிஜே மட்டும்தானே
டிஜே மட்டுமே என்ன? ஆனா டிஜேயும் ஃபன்னா இருக்குமே என்ன?
பண்ணாதீங்க. நேற்று வந்து அடிச்சாங்க, ஒழுங்கு அடிக்க இல்லை, பொடிய மாதிரி ஓடிட்டாங்க எல்லாரும்.
நேற்றா இன்றைக்கு அந்த அக்கா வாராவான், டிஜே தீபிகா அக்கா, அவ அடிப்பா. இந்தியால இருந்து வந்திருக்கேன் நம்ம.
சரி, உள்ள போய் எடுக்கல வீடியோ.
எனக்கு தெரிதான் அவளுக்கு அப்படியே இந்த லைனால போறோன்னு அப்படியே இந்த லைனால வருவோம் போய். ஓகே, சந்தோஷமா சந்திச்சா.
அப்ப சந்தோஷமா பாப்போம்.
Okay, bye bro. மற்றது இந்த ஊரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஸ்கிரீம் மேனர் இருக்குது. அப்படி அங்கால போனால் நீட்டுக்கு இந்த வண்டில் கடைகள் இருக்குது. சுண்டல் கடைன்னு சொல்லுவோம் நாங்கள். இந்த யாழ்ப்பாணத்தில் எங்கேயாவது கோயில் வலிக்க நாங்கள் போனோம்னு சொன்னால் இந்த மாதிரி சுண்டல் கடையில் ரெண்டு சுண்டல்கள், வடைகள், மற்றது அந்த எல்லாம் கலந்து ஸ்பெஷலாக தெரியும். நம்ம அதை எல்லாமே வாங்கி கொண்டு போவோம். இந்த பாருங்க அப்படி நீட்டுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இங்கால பேர்கர், குட்டி பேர்கர் வச்சிருக்கேன் பாருங்க. சின்ன பேர்கர் குட்டியா இருக்குது. உங்க அந்த அதை பார்க்கவே ஆசையா இருக்குதுங்க, உண்மைக்கும் ஆசையா இருக்கு. ஆனால் சாப்பிட உடம்பு வச்சு விடும், இதுதான் பிரச்சனை. எல்லாத்தையும் இந்த கலர் கலராக பார்க்க பார்க்க ஆசையாக தான் இருக்குது. மனதை கட்டுப்படுத்தி வச்சிருக்கேன். இந்த முறை எப்படியாவது குறைக்கணும், இல்லை உடம்பு குறைச்சினா இப்போ எந்த விட்டது.
கொட்டுமி நூடுல்ஸ் இருக்குது, ஸ்ப்ரிங் மாதிரி அந்த பொட்டாட்டோ இருக்குது தானே ஸ்ப்ரிங், அது மாதிரி கொடுக்கணும். அதில் மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சொசேஜஸ் கொடுக்கணும். அப்படி கணக்கை கொடுத்து கொண்டிருக்கணும். இங்கால வேறங்க இந்த இதை பார்க்க தானே உங்க ஆசையாக இருக்குது. சத்தியமாக அந்த வண்டில் கடையில் வாங்கி சாப்பிடுவோம்னு தோணுது. ரெண்டாலும் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி அந்த மனதை அந்த ஒருநிலைப்படுத்தி வச்சிருக்கேன். உண்மைக்கும் கஷ்டம், உங்க நிற்கிற மாதிரி இல்லை. முந்தி என்ன தெரியாது, வீட்டில் இருக்கிறது இருந்ததால் 2023ஆம் ஆண்டு ஏதோ கட்டுப்படுத்தி இருந்தேன் நான். இப்போ சரியான கஷ்டமாக இருக்குது. மற்ற அதே மாதிரி அந்த டயட் பிளான்லேயும் என்னால் இருக்க முடியாது கிடக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ நாளைக்கு கூட நாளைக்கு நாளே யாழ்ப்பாணம் போகணும், இப்போ இந்த திருப்பி கொழும்பு போகணும். இப்போ நான் எதிர்பார்த்த நான் நினைச்ச சாப்பாடெல்லாம் கிடைக்காது. ஒரு கொஞ்ச நாள் ஆகும். பீச்சுக்குள்ளே போக போகிறோம். பீச்சுக்குள்ளே போய் என்னென்ன நிகழ்வுகள் நடக்குதுன்னு சொல்லி அதை தான் நாங்கள் இப்போ அடுத்ததாக பார்க்க போகிறோம். இடத்துல பார்த்தோம்னு சொன்னால் அந்த கொழும்பில் இருக்கிற மாதிரி அந்த மேலே கட்டு மாதிரி கட்டி கொண்டிருக்கணும். எனக்கு கட்டி முடியல. நல்ல ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் அந்த மேலேருந்து பார்க்கல ஒரு நல்ல ஒரு வியூ ஒன்று கிடைக்கும் இந்த கடலுக்கு. இதில் என்ன ஒரு விஷயம் ஒன்று, இவ்விடத்தில் குப்பை போடுவது தடை செய்யப்பட்டுள்ளது. அப்படி மீறி நீங்கள் குப்பை போட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 3000 ரூபாய்க்கு மேலே தண்ட பணம் எடுப்பினமும் அதை விட சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படுமா. அப்படி எங்கால போகணும்னு சொன்னால் இந்த பீச் கரையை பாருங்கோ. பீச் என்றாலே கரை தான். அதாவது இந்த கடற்கரையை பாருங்கோ. எல்லாருமே அப்படியே குந்தி இருந்து கொண்டிருக்கணும். எல்லாருமே பேதலாணி எல்லாம் கொண்டு வந்து அப்படியே படுத்திருக்கணும். அதை உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லா தான் இருக்குங்க. இந்த மாதிரி பீச்சுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு ஷோ ஒன்று நடக்கிறது உண்மைக்குமே அருமையாக இருக்குது. நல்ல கடல் காற்றும் வீசி கொண்டு இருக்குது. அதுக்கு ஒரு நல்ல விஷயம். இன்றைக்கு எப்படியும் 11 மணி 12 மணி மட்டும் நிற்கிறதுக்கான சந்தர்ப்பம் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக நின்றே ஆகணும் இன்றைக்கு நாங்கள். பொடியங்களும் இங்கே தெரியுமோ மாதிரி பார்க்குறாங்க. நான் முதல் கொஞ்சம் தலைமையர் வளர்த்திருந்தது தானே, இப்போ எல்லாம் வட்டி எரிஞ்சாச்சு. திருப்பி கொஞ்சம் தலைமையர் வளர்க்க வேணும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளுக்கான அந்த விளையாட்டுகள் இதில் பார்த்தா தெரியும். முன்ன கொண்டு உங்களுக்கு காட்டுறேன்னா இதில் வேறங்க சின்ன ஆட்கள் எல்லாருமே விளையாடி கொண்டிருக்கணும். எங்கட காலத்துல இந்த மாதிரி விளையாட்டுகள் இல்லை. இப்போதான் இந்த மாதிரி விளையாட்டுகள் எல்லாம் வந்திருக்குது. எங்கட காலத்துல இப்படி இருந்திருந்தா நாங்களும் கூட்டா தலைகளை ஒருத்தன் வாரான்டா பாடி அங்கே மேலேருந்து தலைகளை ஒருத்தன் வந்தான் பார்த்துனீங்க. உண்மைக்குமே பார்க்க ஆசையாக தானே இருக்குது. அந்த இந்த மாதிரி 99 நாங்கள் பிறந்தாக்களுக்கு, அதாவது 90 கிட்ஸ் அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காது கவலையான ஒரு விஷயம்தான். பார்க்கறதுக்காக ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது. என்ன ஹாயாம் கார் ரேஸ் போய் கொண்டு இருக்குது சின்ன ஆக்களுக்கு. இப்போ பீச்சில் இருக்கிற எல்லாருமே பயந்து ஓடிக்கொண்டிருக்கணும். காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஒரு மாடு ஒன்று கலைச்சி கொண்டு இருக்குதாங்க.
நல்லா இருக்கு.
தெரியுமா என்ன பேர் எனக்கு?
அண்ணா எனக்கு தெரியாது அண்ணா. அண்ணா நான் இல்ல இல்ல அண்ணா, நான் உங்களோட வீடியோ பாப்பா அதான்.
இல்லை அம்மா சொல்லித்தானே வந்தீங்க என்ன? ஆ அப்படியா?
ஓ.
சந்தோஷமா, நன்றி. குழந்தைகளுக்கான விளையாட்டு பொருட்களும் வந்திருக்குது. நாங்களும் சின்ன வயசுல இந்த மாதிரி விளையாட்டு பொருட்களை வாங்கி விளையாடி இருப்போம். இப்போ இன்னும் அதிகளவான மக்கள் வந்திருக்கு. நம்ம பாருங்க, இங்கே பாருங்க, பீச் அடியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கொண்டு இருக்கணும். நாங்கள் அப்படியே அந்த பக்கம் போவோம். எங்களை அந்த அன்னாசிக்கு உப்பு தூள் போட்டு எல்லாம் போட்டு கொடுத்து கொண்டு இருக்கணும். கேம் ஒன்று நடந்து கொண்டு இருக்குது. இதுலேயும் அதிகளவான மக்களை காணக்கூடிய மாதிரி இருக்குது. மேஜிக் ஷோ நடந்து கொண்டு இருக்குது. நாங்கள் இந்த மேஜிக் ஷோ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரீச்சாயிலையும் பார்த்துருக்குறோம் இந்த அண்ணன் மேஜிக் ஷோ. சந்தோஷம்.
Welcome Trincomalee. இல்ல சவுண்ட் பத்தல, சவுண்ட் பத்தல, இன்னும் கொஞ்சம் சத்தமா. ஓகே, இன்னைக்கு என் கூட பார்ட்டி பண்றதுக்கு எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா? ரெடியா? சோ இன்னைக்கு ஃபுல்லா தமிழ் சாங்ஸ் தான் ப்ளே பண்ண போறேன். சோ எல்லாரும் வாங்க, let's enjoy together. Okay, எல்லாரும் சேர்ந்து பாடலாமா? கை தூக்குங்க பாப்போம். சூப்பர், எல்லாரும் பாடலாமா? ஓகே, இந்த பாட்டுக்கு I want everybody to jump with me. On my count, let's jump together. Sri Lanka, come on. 3, 2, 1 and jump. Hands up, hands up. ஏன்னா லெஃப்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் ஸ்ரீலங்கால இல்லையா? எல்லாருமே கை தூக்கலாம் பாரு. Let's enjoy, come on. From front to the back.
எப்பவுமே ஹாட்டு பாட்டு ஜானகின பாட்டு.
என்ன கிளியர் ஆகுது?